சான்றோர் நிறைந்த சபைக்கு முதற்கண் வணக்கம். பாரதியார் பல்கலைக்கழகம் தமிழ்துறை முதுகலை இரண்டாம் ஆண்டு மாணவன் சி மதன்குமார். இன்னைக்கு நம்மளோட நூற்றி இருபதாவது களம் நிகழ்வு ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. வந்தோடனே கூட்டத்தை பார்த்தோன்னையும், ஓ நம்ம களத்துக்கு தான் இன்னைக்கு இவ்வளோ கூட்டமோ அப்படின்னு ஒரு செகண்ட் ஜர்க் ஆயிடுச்சு. அப்புறமா தான் தெரிஞ்சு, ஓகே ஹிந்தி எக்ஸாம் நடக்குது, நம்ம களம் இல்லை, நமக்கு எப்பவும் போலதான் அப்படின்னு அப்புறம் தான் ஒரு ஃபுல்ஃபில் ஆச்சு. இன்னைக்கு நான் போன வாரம் வந்தப்பவே இந்த வாரம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னையுமே அந்த நடு இடைவெளியில போன மாதத்துக்கு அப்புறமா போய் வாங்கினதான் இந்த புத்தகம். என்னன்னு பார்த்தோம்னா, ஈரோட்டு மண்ணை சார்ந்த ஒரு எழுத்தாளர். இவங்க வந்து சிறு வயதிலிருந்தே நிறையா இதழ்களில் சின்ன சின்ன துணுக்குகளாக எழுதிட்டு இருந்து அதுக்கப்புறமா ஒரு சிறுகதை தொகுப்பு, ஒரு சிறார் கதைகள், அந்த மாதிரி நிறையா வாசிப்பும், அதே சமயத்தில் ஈரோட்டு மண்ணில் நம்மளோட கோவை மண்ணில் களம் மாதிரி ஈரோட்டு மண்ணில் ஈரோடு வாசல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்போட சேர்ந்து இயங்கிட்டு இருக்க ஒரு எழுத்தாளர் தான் இந்த யசோதா பழனிசாமி அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து இந்த புத்தக வெளியீட்டிலேயே நான் போய் பங்கேற்று இந்த புத்தகம் பெற்றுட்டு வந்தேன். அது ஒரு மகிழ்வான தருணமா இருந்துச்சு. நம்மளோட போன களம் நிகழ்வுல ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடந்துச்சு. அதுக்கப்புறமா தான் ஓகே புத்தக வெளியீட்டுல போனோம்னா இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம், புத்தகத்தை படிக்கிறதோட அந்த ஆசிரியரோட அனுபவத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்படி இருக்கும்போது புத்தகத்தோட பெயரே அனாலிகா. முதல்ல பெயர் பார்த்தோன்னுமே எனக்கு தமிழ் பெயரா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. எப்பவுமே எதை பார்த்தோம்னாலும் ஒரு பெயர் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சுன்னாவே நம்மளோட யோசனை எல்லாமே அப்படித்தான் போயிருது. சரி அப்படின்ட்டு புத்தக போய் உட்காந்தாச்சு. எல்லாமே அவங்க ஒவ்வொருத்தரும் ஏற்புரை சொல்லி புத்தக விமர்சனம் ஒருத்தர் பேசுறாங்க, ஒருத்தர் புத்தக அறிமுகம் பேசுறாங்க, வாழ்த்துறை வழங்கினாங்க. எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளோட எழுத்தாளர் சான் கருப்பசாமி ஐயா இந்த புத்தகத்தை பத்தி ரொம்ப நிறைய பேசியிருந்தாங்க. எப்படிடா அவங்களுக்கு இவ்வளவு தூரம் தெரிஞ்சு எப்படி இதை பேசுறாங்கன்னா, இந்த புத்தகம் முதல் புள்ளி ஆரம்பிச்சதுல இருந்து புத்தகம் உருவாகி வெளியில வர வரைக்கும் அவரோட மேற்பார்வையில தான் இந்த புத்தகம் நடந்திருக்கு. முதல் நாவல் எழுத்தாளரோடது. ஒரு நாவல் எப்படி எழுதணும் அப்படின்னு ஒரு பயிலரங்கமா கொண்டுட்டு போயிருக்காங்க. அந்தப்போ உருவானதான் இந்த நாவல். இந்த நாவல் எதை பத்தி அப்படின்னு பார்க்கும்போது அனலிகா அப்படிங்கிற ஒரு சிறுமி கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. ஒன்பது வயது சிறுமி. அந்த ஒன்பது வயது பெண்ணு அம்மா ரெண்டு பேரும் இருக்காங்க. கதையோட தொடக்கத்துல திருமணமாகி ஆஹ் மனைவி கருவுற்றதுக்கு அப்புறமா மனைவியோட வளகாப்புக்கு முன்னாடியே கணவனை விட்டு பிரிஞ்சு வந்துடுறாங்க. ஆஹ் தாய் வீட்டுக்கு வந்து தாயோட மட்டும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை பிரசவத்துக்கோ இல்லை அந்த குழந்தை வளர்க்கும் போதோ அந்த கணவர் வந்து வந்து பார்க்கவே கிடையாது. அந்த கணவரோட கதையை பின்னாடி கொண்டு வந்து சொல்றாங்க. அப்படி அந்த இடத்துல தனியா இருந்து ஒரு பொண்ணை வளர்த்துறது எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது இன்னைக்கு நம்ம சமூகத்துல தெரியுது. அதுலயும் கணவன் இறந்து அதுக்கப்புறமா தனி சிங்கிள் பேரண்ட்ஸுங்கிறதுலயே ரெண்டு வகை இருக்கு. ஆஹ் கணவரை விட்டு பிரிந்து வந்து இருக்கிறது ஒரு ச ஒரு தனியா இருக்காங்க. அதே சமயம் கணவர் இறந்து விதவை கோலத்துல இன்னைக்கு கைமைன்னு பேர் வச்சு இன்னைக்கு அவங்க தனியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து கணவர் வந்து உயிரோட தான் இருக்காங்க, அவங்கள வந்து விட்டு பிரிஞ்சு வந்து இருக்காங்க. நிறைய சவால்கள் எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு பள்ளிக்கு ஆசிரியரா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு ஒன்பது வயதாகுது. அவங்களும் தன்னோட பள்ளி எந்த பள்ளியில வேலை செய்யறாங்களோ அங்கேயே வந்து கூட படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க ஒரு காதல் மலருது. உடனே நம்ம எல்லாத்துக்கோட கோவை மண்ணில தான் இருக்கோம், இருந்தாலுமே நம்மளோட மனதுல ஒரு ஓரத்துல ஒரு சின்ன சங்கடம் வரும். என்னப்பா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, இப்ப போய் காதல்லாம் வரலாமா? அதை உடைத்து எறியறதான் இந்த நாவலா இருக்கு. ஏன்னா காதலுக்கு வயதில்லை அப்படிங்கிறத விட இந்த இடத்துல பொறுப்புகளும் இருக்கு. அதே சமயத்துல இந்த இடத்துல தனக்கு ஒரு கணவன் வேணுங்கிறத விட தன்னோட குழந்தைக்கு ஒரு அப்பா வேணும் அப்படிங்கறத அந்த இடத்துல நிச்சயமா எதிர்பார்த்து பொற்கொடி அப்படிங்கறத அந்த பெண்ணோட பேரா இருக்கு. அனலிக்காவோட அம்மா பேரு பொற்கொடியா இருக்கு. அந்த பொற்கொடி ஒரு சக ஆசிரியர் மேல காதல் இருவருக்கும் தோன்றுது. அவருக்கு வந்து முப்பத்தி நாலு வயதை கடந்திருக்காரு. அவருக்கு வந்து திருமணம் ஆகல. முதல் திருமணமா இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல பேசி சம்மதம் வாங்கி திருமணம் நடக்குது. ஆனா அது வந்து அனலிக்காவுக்கு பிடிக்கல. அந்த சார்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையிலையும் அந்த சாரு வந்து அவளை வந்து திருமண தன்னோட அப்பா ஸ்தானத்தை வச்சு பார்க்கும்போது பிடிக்கல. அப்ப கல்யாணத்தப்பவே ஆஹ் நான் வந்து அம்மாயி வீட்டுக்கே போயிடுறேன், நீங்க வந்து அங்க போங்க, நான் வரலன்னு அந்த இடத்துல ஒரு சஞ்சலம் உருவாகி அந்த பொண்ணு அம்மாயி கூடவே இருக்கா, தன்னோட அம்மா கூட போகல. திருமணம் முடிஞ்சு மறு வீடு போறாங்க. வீட்டுக்கு போனோடனே பாலும் பழமும் சாப்பிட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும்போது வீட்டுல இருந்து போனு, அந்த பொண்ணோட அம்மாயி வீட்டுல இருந்து, இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அவ எதுவுமே சாப்பிடல அப்படின்னு இவங்க உடனே கிளம்பி போறாங்க. அந்த கபிலன் அப்படிங்கிறவர் வந்து கல்யாணம் ஆகி முதல் நாள் இரவு பல கனவுகளோட காத்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல போய் மருத்துவமனையில தன்னோட மனைவியோட பொண்ணோட அந்த இடத்துல எப்பவுமே அந்த இடத்துல அந்த கபிலன் கேரக்டர் ஒவ்வொன்னே உள்ள வரிகளை வாட்சி பார்க்கும்போது அந்த கபிலன் கேரக்டருக்குள்ள உள்ள போகும்போது அவ்வளோ மனிதத்துவம் இருக்கு. இன்னைக்கு வந்து யாருமே அந்த மனிதத்துவத்தை இழந்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இப்படித்தான் இருக்கணுங்கிறது. ஏன்னா தன்னோட குழந்தை இல்லதான், ஆனா தன்னை திருமணம் செய்த ஒரு பெண்ணோட குழந்தை தான் தன்னோட பெண்ணா இருந்து அந்த இடத்துல அனலிக்காவை பார்த்து மருத்துவமனையிலிருந்து நீங்க இந்த சூழ்நிலையில பொண்ணு கூட தான் இருக்கணும், நீங்க அங்கேயே இருங்கன்னு சொல்லி விட்டுட்டு அந்த இடத்துல கிளம்ப முற்படுறாங்க. சோ இப்படி ஒரு கதைக்களம் போயிட்டு இருக்கும்போது திருப்பம் என்ன வருதுன்னு பார்த்தோம்னா, அந்த பொண்ணு ஸ்கூல் முடிக்கிறாங்க. அது வரைக்கும் அம்மாவோட பெரிய டச் இல்லை. அதுக்கு முன்னாடி அம்மா மேல இருந்த பாசம் மொத்தமும் கண்டு என்ன கேள்வியோ பதில் போங்க, எனக்கு என்ன தேவையோ கேட்டுக்கிறோம், இத்தோட அம்மா பொண்ணு பாசம் போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் குழந்தை பெற்றிருக்கிறாங்க. ஒரு பையன் இருக்கான்.
கொடுமை என்னன்னா, அந்த பையன் ஒரு மாற்றுத்திறனாளியா தான் இருக்காங்க. அதாவது மன வளர்ச்சி கொஞ்சம் குன்றியும் தன்னோட பழக்க வழக்கங்கள்ல இயல்பு மனிதரை விட கொஞ்சம் கம்மியாகவும் தான் இருக்காங்க. அப்படி ஒரு பையன் இருக்கணும்னே அவங்களுக்கு உடனே வேதனை தாங்க முடியல. தன்னோட பெண்ணும் தன்னை ஒதுக்கிற மாதிரி இருக்கு, அதே சமயத்துல பிறந்த குழந்தை இப்படி இருக்கு, நான் பேசாம கல்யாணமே பண்ணிருக்காம இருக்கலாமே, பொண்ணோடவே தனியா இருந்திருக்கலான்னு பொற்கொடியை யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல கபிலன் ஒவ்வொரு இடத்துல அவங்களுக்கு ஆதரவா அவங்களை அனுசரிச்சு பேசி ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், என்ன வாழ்க்கையில எத்தனையோ பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு அவங்கள பேசி அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு வராங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு கல்லூரி பருவத்துக்கே வந்துடுறாங்க. அந்த பையன் ஒரு ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கிற அளவுக்கு வந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு கல்லூரியில படிச்சுட்டு இருக்காங்க. அங்க நம்மளோட நட்பு வட்டாரம்ங்கிறது கண்டிப்பா பெருசா இருக்கும் இல்லையா? ஒரு கல்லூரியில இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த கல்லூரியில ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடக்குது. அதுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் வெளியில இருந்து வராங்க. அங்க வந்து நிகழ்ச்சியில தொகுப்பாளரா நம்மளோட அனாலிகா இருக்காங்க. அந்த அனாலிகாவோட உடை நாகரிகம், அவர்களோட நட்பு வட்டாரம் எல்லாமே பிரமிக்க வைக்கிறதா தான் இருக்கும். ஓ, இப்படி ஒரு அம்மாவை வெறுத்துதான் இருக்காங்க, அதே சமயத்துல இந்த மாதிரி ஒரு பெண்ணை அழகுபடுத்த முடியுமா, அதுவும் ஒரு பெண் எழுத்தாளர் ஒரு பெண்ணை இவ்வளவு தூரம் வர்ணிக்க முடியுமா அப்படின்னு வியப்பாத்தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நரேன் அப்படிங்கிறது அனலிகாவோட தோழனா இருக்காங்க. அப்படி அந்த தோழனா இருக்கிறவரு ரொம்ப சப்போர்ட்டிவா தான் எல்லா இடத்துலயும் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது அந்த சிறப்பு விருந்தினர் வந்து இந்த குரலை கேட்டோன்னே எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே கேட்ட மாதிரி இருக்கேன்னு யோசிச்சு பார்த்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம எல்லாத்து மனதிலையும் அடுத்த கதைக்களம் தோன்றது என்னன்னா அவர்களோட அப்பாவா தான் இருக்குமா அப்படின்னு தோணும். கதையும் அதே மாதிரிதான். அது யாரு அப்படின்னு பார்க்கும்போது அனலிகாவோட தந்தையார் தான் இருக்காங்க. அந்த பொற்கொடியோட முதல் கணவன் ஆஹ் மேகநாதன் தான் அவர் பேரு. அவர் வந்து கூப்பிட்டு பேசுறாரு. தனியா கூப்பிட்டு நிகழ்வு முடிஞ்சோன்னையும், நீங்க என் பொண்ணு மாதிரி, நீங்க வந்து எப்ப வேணாலும் நம்ம வீட்டுக்கு வாங்க, உங்களோட தொகுப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னு. சோ இத இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, வீட்டுல இருந்து ஹாஸ்டல்ல தங்கி இருக்க தன்னோட பொண்ணை பாக்கறதுக்காக பொற்கொடி வராங்க இந்த நிகழ்வுல பங்கேற்கிறதுக்காக. வந்து அந்த நிகழ்வை பங்கேற்கும் போது சிறப்பு விருந்தினரா மேடையில மேகநாதனை பார்த்தோன்னையும் பொற்கொடி எதுவுமே பேசாம கிளம்பி போயிடுறா. அந்த இடத்துல கபிலன் எந்த கேள்வியுமே கேட்கல. ஏன் பொற்கொடி எந்திரிச்சு வர, உன் பொண்ணை பார்க்கத்தான் நம்ம பொண்ணை பார்க்கத்தானே வந்தோம், ஆனா நீ வந்து பார்க்காம நீ கிளம்புறியேன்னு எந்த ஒரு கேள்வியுமே இல்லை. படபடப்பா கிளம்புறா. உடனே கூடவே வந்து கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. அதை பத்தி எந்த கேள்வியுமே கடைசி வரைக்கும் கேட்கல. வந்து ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டு காரை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் காருக்குள்ள உட்காந்துருக்காங்க. அப்பதான் பொற்கொடியே கேட்கறான், ஏன் கபிலன் நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்களே, என்னை ஒவ்வொரு இடத்துலயும் என்னை கொண்டுட்டு போய் என்னை வில்லியாக்கிட்டே இருக்கீங்களே, இது எப்படி என்னால ஏத்துக்க முடியும்? ஒரு இடத்துலயாச்சும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி, எனக்கு எந்த இடத்துலயுமே வாய்ப்பு தெரிவிக்கவே மாட்டேங்கிறீங்களே, நான் நல்லவளா இருக்கிற ஒரு இடத்துலயாச்சும் அப்படிங்கிறா. அந்த இடத்துலதான் கபிலனோட பெருந்தன்மை நம்மளுக்கு ரொம்ப பெருசா தெரியுது. இப்படி கதை போயிட்டு இருக்கல அவங்க கூப்பிட்டு பேசிடுறாங்க. அவளுக்கு ஒண்ணுமே புரியல அனலிக்காக்கு, என்ன இவ்வளவு பெரிய சீஃப் கெஸ்ட், அந்த ஊர்லயே மிகப்பெரிய ஆளு வந்து இப்படி பேசிட்டு போறாரு, சரி ஓகே அப்படின்ட்டு அவ கூட விட்டுறா. அடுத்து ரெண்டு நாள் நிகழ்வுக்கு அப்புறமா ரெண்டு நாள் நிகழ்வு முடிஞ்சு விடுப்பு முடிஞ்சு கல்லூரிக்கு போறாங்க.
அவளோட வேற துறை மாணவரா நட்பு ஒருத்தர் யாருன்னா பிரபுன்னு ஒருத்தர் வர்றாரு. அந்த பிரபு யாருன்னு பார்த்தோம்னா, பிரபு வந்து அனலிகா மேல ஒன் சைட் லவ், நம்ம ஸ்டைல்ல சொல்லணும்னா ஒன் சைட் லவ்ல சுத்துறா. அது வந்து இன்னும் அனலிகா கிட்ட சொல்லல. ஆனா கல்லூரி முழுக்க தெரியும் பிரபு வந்து அனலிகா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. நரேனுக்குமே அது தெரியுது. தன்னோட தோழியை காதலிச்சாலும் ஓகே, இன்னைக்கு இந்த காலத்துல இந்த காதல் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் தான், அவளுக்கு விருப்பம் இல்லாம வற்புறுத்தினா நம்ம போல, அது வரைக்கும் நம்ம உள்ள தலையிடக்கூடாதுன்னு நரேனும் அந்த எல்லையை தாண்டாம இருக்கான். அந்த இடத்துல அந்த நட்போட ஆழமும் எல்லையும் ரொம்ப அழகா தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு பசங்களுக்குள்ள சண்டை வர்றது அதுதான். என் ஃப்ரெண்டை நீ எப்படா லவ் பண்ணலாம் அப்படின்னா பசங்களுக்குள்ள முதல்ல சண்டை வருது. அந்த சண்டை வராம எப்படி கொண்டுட்டு போலாங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது பிரபு வந்து சொல்றான், என்னோட அங்கிள், அதான் அந்த சீஃப் கெஸ்ட் வந்தாரு இல்லையா, அவர் வந்து உன்னை பார்க்கணும்னு இருக்காரு, வந்திருக்காரு, ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்றாரு, வா போய் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. சரி வாங்க போலாம் அப்படின்னு போய் அனலிகா போய் ரூம்ல பார்க்கும்போது பிரபுவை வெளியில அனுப்பிச்சிட்டு பேசுறாரு, நான் தாம்மா உன்னோட அப்பா அப்படின்னு அவனால ஏத்துக்கவே முடியல. இத்தனை வருஷமா ஒன்பது வயது வரைக்கும் இருந்தப்ப தெரியல, ஒன்பது வயதுல மறு கல்யாணம் பண்ணும்போது நீங்க வரல, இன்னைக்கு கல்லூரியே வந்துட்டோம், இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து என்ன பார்க்கல, திடீர்னு நான் இவ்வளவு பெரிய ஆளா இன்னைக்கு வளர்ந்து நிற்கும் போது வந்து கேக்குறீங்களே, இத்தனை நாளா அப்பாங்கிறீங்களே, எப்படி என்னால ஏத்துக்க முடியுமான்னு அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் வருது. அவர் எதுவுமே பேச முடியல. இப்ப கதையில ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த இடத்துல வெண்மதின்னு ஒரு கேரக்டர் வராங்க. யாருன்னு பார்த்தோம்னா மேகநாதனோட இரண்டாம் மனைவி. சோ அந்த பக்கம் தன்னோட சுச்சுவேஷனை பேக்ரவுண்ட்ல அவர் நினைச்சு மட்டும் பாக்குறாரு, அனலிகா கிட்ட சொல்லவே இல்லை. என்னன்னு பார்த்தோம்னா, வேற்று ஜாதி பெண்ணை வந்து நம்ம மேகநாதன் விரும்பிட்டு இருப்பாரு. அதை வீட்டுல சொன்னோனையும் ஒத்துக்கல. இப்ப என்ன உங்களுக்கு, நம்ம ஜாதியிலேயே பிறந்த ஒரு பெண்ணோல்ல நம்ம ஜாதியிலேயே ஒரு குழந்தை பெற்று தரணும் அவ்வளவுதானே அப்படின்னு கட்டிக்கிட்டதான் பொற்கொடி. அப்படி பொற்கொடியை கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்தாச்சுலப்போ கல்யாணம் ஆயிருச்சு, அவ கர்ப்பம் ஆயிட்டா, இதுக்கு மேல எனக்கு என்ன, நான் வந்து இந்த பெண்ணோட தான் இருப்பேன்னு தந்தையோட வாக்குவாதம் கட்டிட்டு அடுத்ததா போய் திருமணம் செஞ்சாதான் வெண்மதி. இந்த இடத்துல வெண்மதி மேலையும் தவறு இல்லைன்னு தான் கதை கொண்டு வராங்க. மேகநாதன் மேல அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பிரியம் வரும், சரி ஓகே. ஆனா இந்த இடத்துல பொற்கொடி வாழ்க்கையை சீரழிச்சான்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் கோபமும் ஒரு பக்கம் வெண்மதியை கைப்பிடித்தாரு ஓகே அப்படின்னு இருக்கு. இது எல்லாத்தையும் மனதுக்குள்ள போட்டு அசை போடும் போதுதான் நம்மளுக்கு கதைக்களமே புரியுது. அது வரைக்கும் பொற்கொடி யாரு மேகநாதன் யாருன்னே தெரியாது. அப்பதான் கணவன் மனைவி, அடுத்த இரண்டாம் மனைவி இரண்டாம் கணவன் யாருங்கிறத கதைக்குள்ள ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. இப்படி இருக்கும்போது திரும்பவும் கதைய நம்மளோட அனலிகா கிட்டே வராங்க. நைட்டெல்லாம் வந்து தூக்கம் இல்லாம போட்டு ஹாஸ்டல்ல ரூம்ல படுத்திருக்கா. அடுத்த நாள் காலையில அவர் கொடுத்த அட்ரஸ்க்கு சரி போய் தான் பார்ப்போம். பிரபு வந்து கூட்டிட்டு போறான், வா அங்கிள் கூட்டிட்டு வர சொல்லிட்டாருலன்னு காலையில டைரக்டா வந்து கார் நிக்குது ஹாஸ்டல் வாசல்ல, கிளம்பி போறாங்க. அவங்க வீட்டை பார்த்தோன்னே அவனால மெய் மறந்து போயிடுறான். ஏன்னா அவ இருந்தது ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துல, அம்மாயி வீட்டுல அம்மாயி கூட இருந்தா, அதிகபட்சம் இப்ப அப்பா கூட வந்து பார்த்திருக்கா. அப்பாவை பார்த்தோன்னே ஒரு மிகப்பெரிய பங்களா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அறை, மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரரோட பொண்ணு அப்படின்னு அந்த இடத்துல பார்க்கும்போது அவளால அம்மாவை அந்த இடத்துல கோவப்படுறான். இவ்வளவு கஷ்டப்பட்டு அம்மா வளர்த்துனாங்க, ஏன் அப்பா கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தாங்க, என்னை ஏன் அப்பா கிட்டே காமிக்கல, இவ்வளோ ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருப்பேன், என் வாழ்க்கையவே சீரழிச்சுட்டான் என் அம்மா அப்படின்ட்டு. அந்த இடத்துல அம்மா கால் பண்றாங்க காலையில எப்பவும் போல, போன் எடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அந்த கோபம், அந்த பணப்பாசமும் அந்த அப்பாவோட அந்த அந்த இடத்துல ஒரு அப்பா பாசம் தோன்றுச்சோ இல்ல அப்பாவோட அந்த பணபலம் அவங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சிச்சோ அம்மாவோட போன் எடுக்க முடியல. அம்மா அந்த இடத்துல வில்லி ஆயிடுறாங்க. வெண்மதி அம்மா அந்த இடத்துல நம்ம கதையில சினிமா கதையில சொன்ன மாதிரி சித்தி கொடுமை அதெல்லாம் கிடையாது. ஏன்னா வெண்மதிக்கும் மேகநாதனுக்கும் குழந்தைகள் பிறக்கல. உடனேதான் அப்பதான் யோசிக்கிறாங்க, நமக்கு குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளோட அனலிக்காவே பொண்ணா வளர்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அனலிக்காவும் ரெண்டு மூணு நாள் அங்கேயே இருக்கா, போன் எடுக்கல. இங்க ஒரே பதட்டம் ஆயிருது பொற்கொடிக்கு. கபிலன் கிட்ட புலம்புறா, என்னங்க இப்படி பொண்ணு போனே எடுக்க மாட்டேங்கிறான்னு. கபிலன் கிளம்பி வந்து ஹாஸ்டல்ல கேட்கறான். நரேன் நண்பன் சொல்றான், இந்த மாதிரி பிரபு கூட போயிருக்கா அப்படின்னு. கதை அதுக்கப்புறமா தான் மொத்தமா கபிலனுக்கே புரிய வருது. அது வரைக்கும் முதல் கணவன் யாரு, அவங்களோட சூழ்நிலை என்ன, அனலிகா இப்ப என்ன நிலைமையில இருக்கா எதுவுமே தெரியாது. இப்படி கதை அப்படியே அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அனலிக்காவோட கேரக்டருக்கு திரும்ப வராங்க. அனலிகா வெளியில போய் சுத்துறா, எல்லாம் பாக்குறா, எல்லாம் ஜாலியா சுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல மறுபடி குளத்துக்கு போய் குளிக்கலாம், நீர்வீழ்ச்சி பெருசா இருக்கும்னு ஃபேமிலி ட்ரிப்பா பிரபு, அனலிகா, அதே சமயத்துல மேகநாதன், வெண்மதி இவங்க மட்டும் கிளம்பி போறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைன்னு பிரிஞ்சு நின்னுக்கிறாங்க. அந்த இடத்துல கடைசியா பிரபுவும் வெண்மதி, அனலிகா மூணு பேர் மட்டும் போறாங்க. வயதானதுனால வெண்மதி குளிக்கல, பிரபுவும் அந்த இடத்துல பெண்கள் நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்ததுனால தனியா நிக்கிறான். அவன் மட்டும் போய் குளிக்க போறா. அந்த அருவியில கொட்டும் போது கதையோட மொத்த ட்விஸ்டும் திரும்பிடுது. அந்த அருவியில ஒரு சின்ன பாக்டீரியா அவளோட கண்ணை பாதிச்சிருது. அவளுக்கு திடீர்னு அந்த இடத்துல பார்வை மங்கி போயிருது. கதை இவ்வளவு நேரம் அனலிகா ஹீரோயினா கொண்டு வந்தாங்க. அந்த இடத்துல நம்மளுக்கு அனலிகா மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. என்னடா அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க, என்ன காரணம்னு அவ தெரிஞ்சுக்கல. இன்னைக்கு வந்து அப்பா கூப்பிட்டோன்னே உடனே கிளம்பி போயிட்டா, இது எப்படி சரியா இருக்கு? அதனாலதான் இவளுக்கு வச்சாம்பாரு கடவுள் ஆப்பு கண்ணுல கொண்டு வந்து. அந்த இடத்துல திரும்ப அனலிக்காவே யோசிக்கிறா, அம்மாக்கு நம்ம செஞ்ச தப்புனாலதான் இந்த இடத்துல நம்மளுக்கு கண்ணுல ஆண்டவன் கொடுத்துருக்கான், எப்படியாச்சும் எனக்கு கண்ணு சரியானோடனே அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு அந்த இடத்துல யோசிக்க மட்டும்தான் செய்யறா. நல்லவளா திருந்தல. இப்படி கதை போயிட்டு இருக்கும்போது அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு பிரபு வராங்க. வரும்போது நரேனுக்கு கால் பண்ணிடுறா அனலிகா. டேய் எனக்கு உடனே ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் போடு, என் கண்ணு சுத்தமா தெரியல, நான் போய் பார்க்கணும், இப்படி நான் பிரபுவும் வெண்மதி சித்தியோட வரேன். சித்தின்னு கூட சொல்ல மாட்டான், ஒவ்வொரு இடத்துலயும் அம்மா தான் குறிப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கான். அம்மாவும் வெண்மதி அம்மாவும் நானும் பிரபுவும் வரோம், உடனே போட்டு வைனா அங்க உடனே நரேன் ரெடி பண்ணி வச்சிடறான். வந்தோடனே ஹாஸ்பிட்டல் போறாங்க. போய் பார்த்தா சொல்லிடுறாங்க, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணும், கண்ணுல பாக்டீரியா அதிகமா தொற்று இருக்கு, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, போக போக அது சரியாயிடுச்சுன்னா கண்ணு நல்லா தெரியும், மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு. மேகநாதனுக்கு அப்பதான் உயிரே வருது. தான் பொண்ணு மேல பாசம் திடீர்னு அந்த இடத்துல அவ்வளோ பொத்துட்டு இருந்து சரியா போயிருது. சரி நீ தனியா போய் ஹாஸ்டல்ல கஷ்டப்பட வேணாம், நீ நம்ம வீட்லயே இருந்துக்கலாம்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவளுக்குன்னு ஒரு அறை, அவளோட ஆசை பெரிய பங்களால தனியா வாழணும். கூட்டிட்டு போய் ஜெயில அடைச்ச மாதிரி தான் ஒரு அறையில தனியா விட்டுறாங்க. அந்த அறையிலேயே இருக்கா, டிவி பார்க்க முடியாது, மொபைல் பார்க்க முடியாது, ஏன்னா கண்ணுல எஃபெக்ட்.
ஸோ கூட பேசுற கூட யாருமே இல்லை. வெண்மதி வருவாங்க, கொஞ்ச நேரம் பேசுவாங்க, அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துலதான் அம்மா பாசத்தை உணர்றோம். ஏன் அம்மா இந்த இடத்துல விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறா. ஆனா அவனால எதையுமே பிடிக்க முடியல. ஏன்னா அப்பாவோட பாசம் அந்த இடத்துல அவ்வளோ அதிகமா இருக்கு. இது எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதுதான் கபிலன் வருவார். பொற்கொடி கிட்ட எல்லாமே பேசிட்டு இருந்தவர் அந்த இடத்துல எதுவுமே சொல்லாம கிளம்பி வருவாரு. என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது வந்து பொற்கொடிக்கு நியூஸ் போகுது. பொற்கொடியும் கபிலனும் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதே பார்க்க வரும்போது, நீ வேண்டாமா, நான் உன்னை வெறுக்கிறேன், நீ என் கூட இருக்காதன்னொடனே பொற்கொடிக்கு ஒண்ணுமே புரியாது. நல்லா தானே இருந்தா ஹாஸ்டல்ல மூணு மூணு வருஷம் படிக்கிறா, இன்னைக்கு திடீர்னு இப்படி ஆயிட்டு எதனால? ஒருவேளை அன்னைக்கு அந்த நிகழ்வுல அப்பாவை பார்த்துட்டாலோ, அப்பான்னு தெரிஞ்சிருச்சோ, அதனால என்ன வெறுக்கிறாளோன்னு அவ குழப்பம். அந்த இடத்துல அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அந்த குடும்பத்தை பார்த்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு முறை அப்படியே வச்சுட்டு கிளைமேக்ஸுக்கு வந்துருவோம். நடுவில் இன்னும் கதை நிறைய இருக்கு, பூரா கதையும் படிச்சிட்டோம்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும் இல்லையா? நடுவுல மேகநாதனோட முழு உருவம் எப்படி வெளிப்பட்டுச்சுங்கிறத நீங்க கதையை படிச்சு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா மொத்த கதையும் சொல்லிட்டோம்னா புத்தகம் அந்த இடத்துல சரிப்பட்டு வராது இல்லைங்களா? மேகநாதனோட கேரக்டர் எப்படி அனலிக்காக்கு தெரிஞ்சிச்சு, பொற்கொடியை திரும்ப அனலிக்கா எப்படி ஏத்துக்கிட்டா, கபிலனை திரும்ப எப்படி ஏத்துக்கிட்டா? ஏன்னா ஒன்பது வயதுல இருந்து கபிலனை வெறுத்துக்கிட்டே வந்த அனலிகா கதையோட கிளைமேக்ஸ்ல நான் உங்க கூடவே வந்துடுறேன் அப்படின்னு அந்த இடத்துல அனலிக்காவோடவும் அனலிகா வந்து பொற்கொடி கூடவும் கபிலன் கூடவும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. கதையோட கிளைமேக்ஸ்ல நரேன் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டாவே தான் இருக்காரு. காதல் நட்பா மாறல, நட்பு காதலா மாறல. பிரபுவோட காதல் காதலாவே தொடர்ந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல நரேனோட நட்பு நட்பாவே தொடர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு காதல் எது நட்பு எதுங்கிற எல்லை தெரியாம ரொம்ப கொலா சிம்பிளா சொன்னா கொலாபரேஷன் எல்லாத்தையும் போட்டு பேஞ்சு வச்சு ஒரே பூரிமா உருண்டையா சுத்திட்டு இருக்கோம். அதோட எல்லைகளை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இறுதியில அந்த மேகநாதனுக்கு என்ன நிலைமை வந்துச்சு அப்படிங்கறதோட கதையை முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே வாங்கி படிங்க. இந்த எழுத்தாளரோட முதல் நாவல், அதனால ஒவ்வொரு இடத்துலயும் அந்த ஒவ்வொரு உத்திகளை பயன்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட புத்தக வெளியீட்டு விழாலேயே இந்த புத்தகத்தை பெற்றதும், இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்வுல இந்த புத்தகத்தை விமர்சனம் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய களம் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டும், மேலும் இந்த விமர்சனத்தை ரொம்ப குறைவான கூட்டமா இருந்தாலும் இருக்க ஒவ்வொருத்தரும் ஆர்வமா அந்த ஒவ்வொருத்தரோட கண்ணிலேயே தெரியுது கதைக்குள்ள எவ்வளவு மூழ்கிட்டீங்க அப்படிங்கிறத. அவ்வளவு அழகா கேட்ட என்னை மகிழ்வித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. நன்றி.